இலங்கையின் 78வது சுதந்திர தினம் என்று கூறப்படும் இன்று வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் இன்றைய நாள் கரிநாளாக அனுஷ்டிக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் ஆரம்பமான கரிநாள் போராட்டம் A9 வீதி வழியாக கிளிநொச்சி பசுமை பூங்கா வளாகம் வரை பேரணியாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கம், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான போராட்ட அமைப்பு உள்ளிட்ட பல அமைப்புகள் இணைந்து முன்னெடுத்தன. போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான துரைராஜா ரவிகரன், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதேபோல் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், அரசியல் கட்சி செயற்பாட்டாளர்கள், சிவில் சமூக அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள், விரிவுரையாளர்கள், இளைஞர் யுவதிகள் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றமை குறிப்பிடத்தக்கது. போராட்டத்தின் போது சுதந்திர தினத்தை கொண்டாடிய ஒரு சாராருக்கும் கரிநாள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையில் A9 வீதியில் சில நேரங்களில் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை போராட்டத்திற்கு ஆதரவாக கிளிநொச்சி நகர பகுதியில் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்தன. தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்கள் சிங்கள பௌத்தமயமாக்கப்படுதல், திட்டமிட்ட குடியேற்றங்கள் மூலம் தமிழர்களை சிறுபான்மையாக்கும் முயற்சிகள், அரசியல் கைதிகளின் விடுதலை, காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி, இறுதிப் போரில் நிகழ்ந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி, தமிழ் மக்களுக்கான நிலையான அரசியல் தீர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியே இந்த கரிநாள் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த போராட்டங்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், வடக்கு கிழக்கு காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கங்கள், பொது அமைப்புகள், வணிக சங்கங்கள், கடற்றொழிலாளர் அமைப்புகள் மற்றும் சமூக நிறுவனங்கள் ஆகியவை பரந்த ஆதரவை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.